ஆண் போன மக்கமெல்லாம் அரசு பெற்ற ஆண்டு, பெண் போன மக்கமெல்லாம் பெற்று பெருகி நோயற்ற வாழ்வு குறையில்லா செல்வத்தோடு பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழ வேண்டும். ராமோதயம்.
பேச சொல்லு, பேச.
அது மட்டுமல்ல, இன்னும் அருமை சகோதரராக விளங்கக்கூடிய இந்த அதாவது கிராமிய தெருக்கூத்தை உலகமெல்லாம் பரப்பக்கூடிய எல்லாரும் அதாவது ஸ்டாண்ட் வச்சுக்கிட்டு எல்லாம் செல்வண்ணா அவர்கள் விடிய முப்பதும் தன் சொந்த கரத்தாலேயே வீடியோ எடுத்து
ஆ ஆ
மழை என்று கூட பாராமல் வடிக்கு
பனி என்று பாராமல் படிக்கு, குளிர் என்று பாராமல் படிக்கு நம் நாடகத்தை இந்த உலகம் பூரா பரப்ப வேண்டும் என்பதற்காக, இந்த மதுரை வீரன் அதாவது சரித்திரத்தை இந்த உலகமெல்லாம் பரப்ப வேண்டும் என்பதற்காக நமது அருமையான விளங்கக்கூடிய செல்வம் அண்ணா அவர்கள் விடிய முப்பது நமக்காக வருகை தந்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா
சப்ஸ்கிரைபர்.
அவர்களுக்கு நமது கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தையும், அது மட்டுமல்ல அருமை அண்ணனாக விளங்கக்கூடிய சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆ ஆ ஆ
இந்த சேனலுக்கு எங்களுக்கு ஆதரவு தருமாறு எங்கள் கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அறிவியல் சபர்களே, இப்படியாக அதாவது இந்த மதுரை வீரர் நாடகம் என்று சொல்லக்கூடிய ஒரு பக்தியான நாடகம் இதோடு முடிந்தது. இருந்தாலும் அறிந்து பெரியவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள்.
ஆமா.
இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு.